ஹாய், நான் உங்கள் Bhuvi tharu. இங்கே சித்திரை மாதம் தொடங்கினாலே எல்லா ஊர்லேயும் கோவில் திருவிழாக்களும் பூஜைகளும் விசேஷங்களும் நிறைய விமர்சையாக நடக்குது. அது மாதிரி இங்கே வே வேலூர் பக்கத்தில் வேலங்காட்டு திருவிழான்னு சொல்லிட்டு பொற்கொடி அம்மன் கோவிலில் திருவிழா ரொம்ப விசேஷமாக நடக்கும். அந்த திருவிழாவுக்கு போனால் சரியான கூட்டம். மதியம் பன்னெண்டு மணிக்கு தான் தேர் வரும்னு சொன்னாங்க. வெயிட் பண்ணி பார்த்தோம். சரி, பன்னெண்டுக்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்துடலாம், வெயிலில் நம்மளால் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். வர வழியெல்லாம் வெயிலில் மக்கள் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக நீர்மோர், பானகம், பிரசாதம் எல்லாம் கொடுக்குறாங்க. இருந்தாலும் யாருக்கும் பிரசாதம் வாங்கணுன்றதை விட நீர்மோர் பானகம் குடிக்கிறதுல தான் எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. எல்லாம் முடிச்சுட்டு சுவாமி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் நாங்கள் சுற்றி வர வழியில் நிறைய கடைங்க, நிறைய வேண்டுதலோட மக்கள் நிறைய பேர் நிறைய வேண்டுதல் வச்சு கும்பிட்டுன்னு இருக்காங்க. இருந்தாலும் அங்கே கவர்மெண்ட்டும் ஒரு அலர்ட்னஸ் வரணுன்றதுக்காக தீயணைப்புத்துறையெல்லாம் வந்திருந்தது. நிறைய பச்சை வண்டி கட்டி வந்திருந்தாங்க. நிறைய வேண்டுதல் நடத்தியிருந்தாங்க. நிறைய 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 விசேஷங்கள்லாம் நடந்திருந்தது. குழந்தைங்க விளையாடுறதுக்கு தேவையான ரங்கராட்டினம் எல்லாமே, விளையாட்டு பொருள் எல்லாமே விற்றுட்டு இருந்தாங்க. நாம் எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு ஜாலியாக எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லிவிட்டு கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். ஆனால் இன்றைக்கி வீ இது ஃபோட்டோ எடுக்கலான்னு நினச்சோம். அம்மாவை ஃபோட்டோ எடுத்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் அதை ஷேர் பண்ண இன்றைக்கி ஃபோட்டோ எடுக்க விடாததால் நான் ஆல்ரெடி எடுத்திருந்த ஃபோட்டோஸை உங்களுக்காக வீடியோவோட கடைசியில் பின் பண்ணியிருக்கேன். எல்லாரும் பார்த்து சுவாமியை வணங்கி அம்மன் அருள் பெற்று எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த பொற்கொடி அம்மனை நல்லபடி வேண்டிக்கிறேன். நீங்கள் எல்லாருமும் உங்கள் தேவைகளை பொற்கொடி அம்மன் கிட்ட வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.